நம்ம சேனல்ல Vivo mobile V30 Pro பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஆரோ லைட்டுன்னு தப்பாக சொல்லிட்டா ஆரா லைட், அதுக்கு தான் டெக் சேனலில் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது. ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்துட்டோம்னா எல்லா கேமராவும் 50 மெகா பிக்சல் கொடுத்துறாங்க. செல்ஃபி ஆகட்டும், மெயின் கேமரா. ஃபோன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க நண்பா. நம்ம எடுக்கிற வீடியோ ஒர்த்தா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எங்களுக்கு கொஞ்சம் ஆக்டிவாக அடுத்தடுத்த வீடியோ எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம ஆர்எஸை வச்சு நிறைய பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அங்கங்கே ஊர் சுற்றுறதுக்கு வேற லெவல் ஃபன் பண்ண போகிறோம்.
ஏன்டா இடுப்புல கை வச்சு இருக்க?
என்ஜாய் பண்ணுங்க நண்பா. வேற என்ன அப்புறம் என்ன சொல்ல போறீங்க?
வேற ஒன்றும் இல்லை, எல்லாரும் ஓட்டு போடுங்க.
ஓட்டு போடுங்களா? எல்லாரும் ஓட்டு போடுங்க. ஆனா நாங்க ஓட்டு போட்டு ரிசல்ட் வரப்பதான் இந்த வீடியோவே ரிலீஸ் ஆகும். ஏய் ஏண்டா என்னாச்சு? ஏண்டா
ஏய் இறங்குடா லே, சீக்கிரம் இறங்குடா லே,
ஏன்டா டேய் கால் வலிக்குதுடா எனக்கு, சும்மா எனக்கு கால் வலிக்குது,
இறங்குடா சீக்கிரம். லே இறங்குடா, கீழே இறங்கி பாடுறா.
கால் வலிக்குதுடா, கால் வலிக்குதுடா. டேய்
ஏன்டா ஏன்டா அவன் இறங்கணும்? என்னடா ஆச்சு?
லே
ஏன்டா என்னடா இப்ப
டக்கு டக்குன்னு நிப்பாட்டுன்னு.
கீழே பணம் கிடக்க பாடுறா.
எங்க இருக்கு? ஏ என்னோடதா?
லே என்னோட நானா போட்டா காமிச்சிருக்கேன்.
எப்படிடா ஃபர்ஸ்ட் டைம் நான் தான் எடுக்கிறேன் 100 ரூபா நோட்டு.
ஜங்ஷன்ல இருந்து நம்ம கிடைச்சிருக்கு பாத்துக்க.
நமக்காக உருண்டு வந்திருக்க மாடா அது. எப்படிடா பார்த்த நீ?
உருண்டு வரலடா, பறந்து வந்திருக்கு.
எப்படிடா பார்த்த?
எப்படிடா பார்த்த?
நம்ம பணம்னா 10 செய்யும்டா.
பணம் பத்தம் செய்யுமா? என்னடா அது?
100 நோட்டு கிடைச்சிருக்கு பத்தியா? நமக்கு
உண்மையிலே 100 ரூபா தானடா?
ஏய் உண்மையில தான்டா. உண்மையில ரெண்டு காந்தி தாத்தா தெரியுறாரு, தெரியுறாரு பின்னாடி தெரிறாரு.
சிரிச்சுக்கிட்டே இருக்காரு பாரு காந்தி தாத்தா. தெரியுதா இல்லையா?
சரி.
88ன்னு போட்டு எழுதி வச்சிருக்காங்க.
டேய் எலெக்ஷன் டைம் ஆகுடா, கள்ள நோட்டா ஏதாவது மாட்டிக்க போறேன்டா.
இல்ல இல்ல, உண்மையான நோட்டு, உண்மையான நோட்டு தான். இதுலயே பாரு, காந்தி தாத்தா பின்னாடி தெரியுறாரு பாரு, ரிஃப்ளெக்ட்.
வேற லெவல்ல வீடியோ எடுக்க வந்து 100 ரூபா கிடைச்சது. செம சான்ஸ் நம்மளுக்கு.
ஜூஸ் குடிக்க யூஸ் ஆகும்டா.
ஜூஸ் குடிக்க யூஸ் ஆகும். பாய் நண்பா, ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
வந்த இடத்துல 100 ரூபா லாபம்.
100 ரூபா கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி.
யாராச்சும் போறாங்கடா.
சீக்கிரம் எடு, ரொம்ப மாதிரி சீக்கிரம் எடுங்க, போயிட்டே இருங்க.
வட்டா மாமே.
நாங்களும் முன்னாடியே வந்துடுறோம்.
C cringe cringe.